ரெண்டே இன்ஸ்டன்ஸ் அதை மட்டும் ரீகால் பண்ணுறேன். ஒன்று வந்து சுவாமி அப்போல்லாம் பாத நமஸ்காரம் கொடுத்துட்டு இருந்த ஸ்டேஜ். அப்போ I was group லீடராக கூட இருந்திருக்கேன். ஸோ அப்போது ஒரு சின்ன புத்தி, ஒரு ஸ்மால் மைண்டட்னஸ் என் மனசில். நான் தெலுங்கு பேசுவேன். சுவாமி நம்மகிட்டலாம் பேச மாட்டேங்கிறார், இவர்கிட்ட தெலுங்குல பேசினா பேசுவார் நம்மோட அப்படின்னு ஒரு மனசில் ஒரு idea. Swami way of teaching me that. So அதனால் என்ன பண்ணேன், பாத நமஸ்காரத்துக்கு சுவாமி வரும்போது சுவாமிகிட்ட பேசிடணும். டிசிப்ளின்லாம் இருந்தாலும் இந்த ஒரு ஆசை, என்ன பேசணும் அப்படின்னு ரொம்ப நாள் திங்க் பண்ணிட்டு ஒரே ஒரு சென்டென்ஸ் தெலுங்குல, சுவாமி மதராஸ் ராவாலி, அதாவது சுவாமி மட்ராஸ்க்கு வரணும். இது என்னமோ இது பாராயணம் பண்ணுற மாதிரி சுவாமி மதராஸ் ராவாலி மதராஸ் ராவாலி நான் பாட்டுக்கு ஸ்மரணை பண்ணிட்டு சொல்லி சொல்லி பார்த்துக்கிறேன், கரெக்டாக சொல்லணுமேன்னு சொல்லிட்டு.
நீங்க சொல்லி சொல்லி பாத்துக்கிறீங்க.
ஒரு ரோ முடிஞ்சு சுவாமி அடுத்த ரோ திரும்புறாரு. குரூப் லீடருங்கிறதுனால அந்த முனையில ஃபர்ஸ்ட் உட்கார வச்சிருந்தா. வந்துட்டார், என்டர் பண்றாரு. நான் தானே ஃபர்ஸ்ட் என்னோட எக்ஸைட்மெண்ட்ல கொஞ்சம் ரேஸ் ஆயிட்டேன், ஸ்லைட்லி பிளாக்கிங் சுவாமி, அவர் ஃப்ரீயாக போக முடியாது. அந்த ப்ராக்டிஸ் பண்ணது டக்குன்னு வந்துடுது, சுவாமி மதராஸ் ராவாலின்னு. த ப்ரொஃபவுண்ட் ஸ்டேட்மெண்ட் பகவான் இருந்து, முதல்ல வழியை விடு அப்படின்னாரு. தமிழ்ல பார்க்கணும்,
நீங்க தெலுங்குல பேசணும்னு நினைக்கிறேன்.
நான் தெலுங்குல பேசுறேன், எனக்கு பதில் வந்து முதல்ல வழியை விடு. ரெண்டு லெசன் இதுல ஒண்ணு. நம்பர் 1, பிளாக் பண்ணிட்டு இருக்க வழியை கொடு. இது அவர் தெலுங்குலையும் சொல்லியிருக்கலாம். தமிழ்ல சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, I am beyond languages, நீ தெலுங்குல பேசி என்னை கவர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை.